யூடியூப்பில் எனக்கு இவ்வளோ வருமானம் வருது, நான் ஆதாரம் இல்லாமல் பேசலை, இந்த மாதிரியா நடிகர் Bayilvan Ranganathan பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நடிகராகவும் பத்திரிகை விமர்சகராகவும் இருக்கிற Bayilvan Ranganathan கலைஞர் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது தனக்கு சினிமாவை விடவும் யூடியூப்ல தான் அதிக வருமானம் வருது அப்படிங்கிற மாதிரியாவும் ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிற மாதிரியாவும் வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. அதோட தான் நடிகராக இருந்தப்பவும் சினிமா துறையில் இருக்கிற பல நடிகர் நடிகைகளினுடைய அந்தரங்க விஷயங்கள் பற்றி யூடியூப்ல பேசிட்டு வர்றது எதுக்காக அப்படிங்கிறத பற்றியும் அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணுற பலருக்குமே பயில்வான் ரங்கநாதனை தெரிஞ்சிருக்கும். சினிமா துறையில் நடிக்கிற நடிகர் நடிகைகள் பற்றியும் அவங்களோட அந்தரங்க விஷயங்கள் அண்ட் சர்ச்சையான விஷயங்கள் பேசி அதிகமாக வியூஸை வாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இதனால் இவரை பலருமே திட்டிக்கிட்டு இருந்தாலும் சிலர் இவர் பேசுகிறத தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில் Bayilvan Ranganathan கலைஞர் டிவியில் ஒளிபரப்பாகிற வாழ்ந்து காட்டுவோம் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சி கலைஞர் டிவியில் திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் நைட்டு 9 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது. அதே நேரத்தில் சன் டிவியில் எதிர்நீச்சல் சீரியலும் விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை சீரியலும் ஒளிபரப்பாகிட்டு வருது. இதனால் டிஆர்பியை உயர்த்துறதுக்காக பயில்வான் ரங்கநாதனை கலைஞர் டிவியில் இறக்கியிருக்கிறாங்க. இவர் பேசின ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியானதுமே இந்த எபிசோடை பார்க்குறதுக்கு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. ஸோ இப்படியான நிலையில தான் இப்போ இவர் பேசின எபிசோடு பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதில் பயில்வான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற குயிலிக்கிட்ட தான் எப்படி சினிமா நடிகைகள் பற்றி பேச ஆரம்பிச்சு அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறாரு. அந்த வகையில் நான் சினிமாவில் ஆரம்பத்தில் நடிக்க ஆரம்பித்தப்போ எனக்கு பிரபலம் கிடச்சிருச்சு. மலையாளத்தில் கூட நீங்கள் நடிகர் மம்முட்டியோட நடிச்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரியா என்னை அடையாளப்படுத்தி சிலர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நடிகர் எம்ஜிஆரோட தீவிரமான ரசிகர் ஆனாலுமே சிவாஜியோடவும் நடிச்சிருக்கேன். ரஜினி, கமல் போன்ற நடிகர்களோடையே நான் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் நான் பத்திரிகைகளுக்கு செய்தி அனுப்பிக்கிட்டு தான் இருந்தேன். இந்த நிலையில் இப்போ சிலர் என்னை யூடியூப்பில் பேசுறதுக்காக கூப்பிடுறாங்க. நானும் மறுக்க முடியறதில்ல. பத்திரிகையில் எழுதின செய்தியை தான் இப்போ யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் ஒரு சில செய்திகள் புதுசாகவும் பேசுகிறேன். ஆனால் நான் பேசுகிற செய்திகள் பொய்யானது கிடையாது. ஆதாரம் இல்லாமல் நான் எதையும் பேச மாட்டேன். நான் பேசுகிற செய்திகளை சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகைகளை பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் நான் என்னோட வீடியோவில் பேசுகிறேன். அதே போல் எனக்குன்னு யூடியூப் சேனல் எதுவும் கிடையாது. என்ன சில யூடியூப்காரங்க அவங்க சேனலில் பேசுகிறதுக்காக கேட்குறாங்க. அதே போல் நானும் செய்கிறேன். அதே போல் ஒரு சில செய்தி ட்ரெண்டானதும் ஒரே நேரத்தில் 2-3 யூடியூப்பில் இருந்து என்கிட்ட பேச சொல்லுவாங்க. அதில் ஒரு சேனலில் பேசினதை இன்னொரு சேனலில் நான் பேச மாட்டேன். ஒரு சேனலில் பாசிட்டிவாக பேசினா இன்னொரு சேனலில் நெகட்டிவாகவும் பேசுவேன். இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருந்த பயில்வான் கிட்ட குயிலி, நீங்கள் சினிமாவில் நடித்து அதிக சம்பளம் வாங்குறீங்களா, இல்லை உங்களுக்கு யூடியூப் மூலியமாக சம்பளம் வருதா, இந்த மாதிரியா கேட்க அதுக்கு பயில்வான், எனக்கு யூடியூப்பில் தான் அதிக சம்பளம் வருது, ஒரு வீடியோ பேசினா குறைஞ்சபட்சம் 70,000 ரூபாய் முதல் சம்பளம் கிடைக்கும், இந்த மாதிரியா பயில்வான் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாரு. ஸோ பயில்வான் பேசின இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வந்து வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.